மார்ச் 31, 1909 3000க்கும் மேற்பட்ட வேலையாட்களை கொண்டு வாரத்துக்கு 6 நாளுன்ற விதம் மொத்தம் 3 வருஷம் கஷ்டப்பட்டு மனிதர்களால் உருவாக்கப்பட்டது தான் டைட்டானிக். அந்த டைட்டானிக்கோட வெயிட்டை மட்டும் கேட்டீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. 52,330 டன். அது எத்தனை கிலோவா இருக்கும்ட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்படி அந்த காலகட்டத்துல இதுக்கு மேல ஷிப்பை உருவாக்கவே முடியாது அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரு வச்சாங்க. அந்த பேரு தான் தி அன்சிங்கபிள். இந்த டைட்டானிக்கை யாராலையும் எதுவாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது, இது கடலுக்குள்ள மூழ்கவே மூழ்காது அப்படின்னு இந்த உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனாலேயே இந்த உலகத்துல பல மக்களால இந்த ஷிப் வரவேற்கப்பட்டு கிட்டத்தட்ட 2200க்கும் மேற்பட்ட பேசஞ்சர்களை கொண்டு தான் கிளம்புன ஃபர்ஸ்ட் ஜேர்னில 5வது நாள்ல அந்த கப்பல் கடலுக்கடியில மூழ்குச்சு. அந்த விபத்து ஆரம்பிச்சு வெறும் 5 ஹவர்ல 1500 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம், டைட்டானிக் எப்படி மூழ்குச்சு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to mystery of Tamil. March 31, 1909 அப்போ ஒயிட் ஸ்டார் லைன்னு சொல்ற ஒரு கம்பெனி உலகத்திலேயே நம்ம தான் பெரிய கப்பலை உருவாக்கணும் அப்படின்ற பேர் எடுக்கிறதுக்காக 3 வருஷம் கஷ்டப்பட்டு அந்த காலகட்டத்திலேயே 8.5 மில்லியனை செலவு பண்ணி ஒரு கப்பலை உருவாக்குனாங்க. 8.5 மில்லியன்னா இந்த காலகட்டத்துல 180ல இருந்து 200 மில்லியனுக்கு சமம். இந்தியன் மதிப்புல இல்ல அமெரிக்கா டாலரா. அப்போ அப்படி அவ்வளவு பிரம்மாண்டமா உருவாக்குன கப்பலோட பேர் தான் டைட்டானிக். அப்ப அந்த கப்பலை உருவாக்கும் போதே த அன்சிங்கபிள் ஷிப்புன்ட்டு தான் அதை இன்ட்ரடியூஸும் பண்றாங்க. அதாவது என்ன ஆனாலும் இந்த கப்பல் கடலுக்கடியில மூழ்காது அப்படின்னு. அதனால இந்த கப்பலை பத்தி தெரிஞ்ச மக்கள் பல பேர் இந்த கப்பல் எப்படியாச்சும் போயே ஆகணும்டா அப்படின்னு அடிச்சு புடிச்சுக்கிட்டு டிக்கெட்டும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் ஆயிரக்கணக்கான மக்கள் டிக்கெட்டு கேட்டாலும் டைட்டானிக்கோட மேக்சிமம் கெப்பாசிட்டி 3320 பேர் தான் அதோட லிமிட். ஆனா டைட்டானிக் வந்து 2224 பேர் குரூ மெம்பரோட சேர்த்து ஏப்ரல் 10, 1912 இங்கிலாந்துல இருந்து அடுத்த 7 நாள்ல நியூயார்க்கு நம்ம போய் சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு டைட்டானிக்கும் தன்னோட முதல் ஜர்னியை கிளம்புது. அவ்வளவு பெரிய டைட்டானிக் கப்பலை பாக்குறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்திருக்காங்களாம். இதுல நம்மளால போகதான் முடியல, அட்லீஸ்ட் அதை பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த டைட்டானிக்ல இல்லாத ஃபெசிலிட்டிஸே இல்ல. இப்போ இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டல்ல என்னென்னலாம் இருக்குமோ அதுல அந்த காலகட்டத்திலேயே அந்த ஷிப்புக்குள்ள இருந்துச்சு. இப்போ டைட்டானிக்கை உருவாக்கின கம்பெனியான ஒயிட் ஸ்டார் லைன் எங்க முதல் தப்பு பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேர்லயே முதல் தப்பு பண்ணிட்டாங்க. த அன்சிங்கபிள்னு இந்த உலகத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணது. ஏன்னா அதனாலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வப்பட்டு இந்த ஷிப்புக்குள்ள ஏறினது. அது மட்டும் இல்லாம டைட்டானிக் ஓட்டின கேப்டன் கிட்ட நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோன்னு எனக்கு தெரியாது, அடுத்த 7 நாள்ல நியூயார்க்குக்கு டைட்டானிக் வந்து சேரணும் அப்படின்னு ப்ரெஷரும் பண்ணிருக்காங்க.
ஏன்னா இவ்வளவு பெரிய கப்பலா இருந்துகிட்டு ஸ்லோவா வந்தா அது அவங்க கம்பெனிக்கு தான் கெட்ட பேரு. நம்ம கப்பல் எவ்வளவு பெருசா இருக்கோ அதே அளவுக்கு வேகமும் ஸ்பீடா தான் இருக்கணும் அப்படின்னு அந்த கேப்டன் கிட்ட ப்ரெஷர் பண்ணிருக்காங்க. சோ அந்த கேப்டனுக்கு இப்ப வேற வழியே இல்ல, நம்ம கம்பெனி பேச்சு தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு டைட்டானிக்கோட மேக்சிமம் ஸ்பீடு வந்து 23 knots. ஆனா அந்த கேப்டன் எவ்வளவு ஸ்பீடுல ஓட்டினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆக்கிடுவீங்க. அதோட மேக்சிமம் ஸ்பீடை ரீச் பண்ணலனாலும் கிட்டத்தட்ட 22.5 knots ஸ்பீடுக்கு அந்த கேப்டன் ஓட்டியிருக்காரு, எந்த ஸ்பீடையும் குறைக்காம. அப்ப அந்த கப்பல் கிளம்பி அடுத்த 3 நாளைக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் வந்தாங்க. 4வது நாள் ஈவினிங் வர அதுக்கப்புறம் தான் அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க நமக்கு இப்படி ஆகுமா அப்படின்னு. ஏப்ரல் 14 1912 சண்டே ஈவினிங் அன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா வந்துகிட்டு இருக்கும் போதுதான் தம்பி உனக்கு ஒரு அதிர்ச்சி அப்படின்னு 11:38 PM அப்போ அந்த இடம் ரொம்ப கோல்டாகவும் கிளவுடாகவுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ஷிப்ல 2 பேர் வாட்சர்னு இருப்பாங்க. அவங்க வந்து எதுக்கு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம போற ஷிப்புக்கு முன்னாடி ஏதாச்சும் தடங்கள் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக. எல்லா வாட்சர்கிட்டயுமே பைனாகுலர் இருக்கும். ஆனா டைட்டானிக்கோட வாட்சர் கிட்ட பைனாகுலர் இல்ல. ஏன்னு பாத்தீங்கன்னா பைனாகுலரோட லாக்கரோட சாவி மிஸ் ஆயிருக்கு. அதை யாரோ எடுத்துட்டு போயிருக்காங்க. சரி ஓகே நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தூரத்துல பாத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் அந்த பனி கிளவுடுல இருந்து ஒரு பெரிய வெள்ளை கலர்ல ஒரு மலை மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்ப என்னடா நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னு அவரோட கண்ணை நல்லா வாஷ் பண்ணிட்டு பார்க்கும்போதுதான் டைட்டானிக் வந்துகிட்டு இருக்கிறதுக்கு நேர் எதிரா டைட்டானிக்கோட பெருசா ஒரு ஐஸ் பார் இருக்குது. அதாவது ஒரு ராட்சச பனிக்கட்டி மாதிரி. அப்ப அதை அவர் நோட்டீஸ் பண்ண அடுத்த செகண்டே இதை கேப்டன் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு மணி அடிச்சுக்கிட்டு, நமக்கு முன்னாடி ஒரு பெரிய ஐஸ் பார் இருக்குது அப்படின்னு. அப்ப அதை பார்த்து அந்த கேப்டனுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. உடனடியா டைட்டானிக்கோட ஸ்பீடை கம்மி பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அதை திருப்பவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஐஸ் பாரை பார்த்த வெறும் 48 செகண்ட்ல டைட்டானிக் வந்து நேர் எதிரா மோதலனாலும் அதோட சைடுல உரசிட்டு போயிடுது. அதனால அந்த டைட்டானிக் ஷிப்பே கொஞ்சம் நில குலைஞ்சிடுது. என்னடா சத்தம்னு எல்லா பேசஞ்சருக்கும் ஒரு மாதிரி பதட்ட நிலையில வந்துகிட்டு இருக்கும்போது தான் கேப்டனுக்குமே ஒரு நியூஸ் வந்திருக்கு. அந்த ஐஸ் பார் வந்து மோதினதுல கப்பல்ல ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு. அந்த ஓட்டை எவ்வளவு பெருசா அப்படின்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா டைட்டானிக் ஷிப்ல மொத்தம் 16 கம்பார்ட்மெண்டா ரூம் பை ரூமா இருந்துகிட்டு இருக்கும். அதுல 5 ரூம் இந்த டைட்டானிக் ஷிப் வந்து மோதினதுல ஓட்டையாகிடுச்சு. டைட்டானிக் ஷிப் வந்து 4 ரூம்ல ஓட்டையா இருந்தா கூட சர்வே பண்ணிருக்கும். ஆனா எக்ஸ்ட்ரா ஒண்ணு போய் அது 5ஆ மாறினதுனால அதால சர்வே பண்ண முடியல. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ உடனே தெரிஞ்சுக்கிட்ட கேப்டனும் டைட்டானிக்கை இதுக்கு மேல காப்பாத்த முடியாது, அட்லீஸ்ட் நம்மளை நம்பி வந்த பேசஞ்சரை காப்பாத்தலாம் அப்படின்னு பேசஞ்சர் எல்லார்கிட்டயும் கொஞ்சம் பதட்டமான நிலையிலேயே கேப்டன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைட்டானிக் ஷிப்புக்கு ஆபத்து வந்துருச்சு, நம்ம எல்லாம் எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு. அப்ப எல்லா பெரிய பெரிய கப்பல்லையும் லைஃப் போட்டு கண்டிப்பா இருந்தாகணும். அதே மாதிரிதான் டைட்டானிக்குக்கும் இருந்துச்சு. டைட்டானிக் கிட்ட மேக்சிமம் எவ்வளவு லைஃப் போட்டு வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40க்கும் மேல லைஃப் போட்டா வைக்கலாம். ஆனா ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனி வந்து இது எப்படியும் மூழ்க போறதில்ல, எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு வெறும் 20 20 லைஃப் போட்டு தான் வச்சிருக்காங்க.
அப்ப இது எப்படா பத்தும், இவங்களை எப்படா நம்ம காப்பாத்த போறோம்னு அந்த கேப்டனும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பேசஞ்சருக்குள்ள கொஞ்சம் பதட்ட நிலை உண்டாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு லைஃப் போட்டோட மேக்சிமம் கெப்பாசிட்டி 65 பீப்புள் தான். ஆனா அது தெரியாத டைட்டானிக்கோட குரூ மெம்பர் வந்து ஏராளமான பேரை ஒரு லைஃப் போட்டிலேயே ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஒரு சில போட்டு பேலன்ஸ் இல்லாம கடலுக்குள்ள மூழ்கி காப்பாற்றப்பட்டவங்களும் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஓவர்லோட ஏத்தக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரா செலக்ட் பண்ணி ஏத்திக்கிட்டு இறக்கி விட்டுட்டு இருந்தாங்க. என்னதான் ஒவ்வொருத்தரையா இறக்கி விட்டுக்கிட்டு இருந்தாலும் 1500 பேர் அந்த இன்சிடென்ட்ல இறந்து போனாங்க. மிச்சம் மீதி இருக்கிறவங்கள தான் காப்பாற்ற முடிஞ்சது. அப்போ டைட்டானிக் ஐஸ் பாரை மோதி வெறும் 2 மணி நேரம் 40 நிமிஷத்துல மொத்தமா கடலுக்குள்ள மூழ்கிடுச்சு. அதுவும் நீங்க நிறைய பேர் டைட்டானிக் மூவில பார்த்திருப்பீங்க எப்படி உடஞ்சிருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் 2 துண்டா உடஞ்சி கடலுக்குள்ள போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஓவர் கான்பிடென்ட்டும் அலட்சியமும் மட்டும்தான். இந்த ஷிப் என்ன ஆனாலும் முழுகவே முழுகாதுன்னு கொடுத்த அவங்க நம்பிக்கையும், இந்த ஷிப்பு போற வழியில ஒரு பெரிய ஐஸ் பார் இருக்கலாம் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒரு சில கப்பல் மதியம் 2 மணிக்கே அலர்ட் கொடுத்திருக்காங்க டைட்டானிக்கு, நீங்க போற வழியில ஐஸ் பார் இருக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் அந்த கேப்டன் வந்து இதுக்கு எதுவும் ஆகாதுன்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில போய் உயிரிழந்திருக்காரு. அந்த கேப்டன் என்ன ஆனாரு, தப்பிச்சுக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை பேர் மரணத்துக்கும் என் ஒருத்தன் தான் காரணம் அப்படின்னு அந்த கில்ட்டினஸ்லயே கப்பலுக்குள்ளேயே இருந்து இறந்து போயிட்டாரு. கப்பல் மூழ்கினப்போ அந்த கடலோட டெம்பரேச்சர் வந்து -2 டிகிரி. ஒவ்வொருத்தரும் நரக வேதனைப்பட்டு தான் இறந்து போயிருப்பாங்க. இதுக்கும் மேல நிறைய மர்மங்கள்லாம் டைட்டானிக் ஷிப் மேல இருக்குது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஆழ்கடல் அடியில 100 வருஷத்துக்கும் மேல இருக்கிற டைட்டானிக் ஷிப்பை மேல எடுத்துட்டு வந்து ரிசர்ச் பண்ணாதான் நமக்கு தெரிய வரும். அதுவரை அந்த மர்மம் ஆழ்கடல்ல டைட்டானிக் கூடயே தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டைட்டானிக்கை பத்தி உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே போகும்போது நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணி விட்டு போயிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல டாபிக்கை பத்தி பேசலாம். So have a great day.